தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பெரும்பாலும் வந்து சிவாய நமன்னு சொல்லி சிவனையே தான் வழிபட்டிருக்கோம். அப்படியே வந்து பெருமாளுக்கு வந்தா இருந்தாலுமே வந்து விஷ்ணுவை தான் ஒரு பெரிய கடவுளா, ராமர் அப்படிங்கிற ஒரு உருவத்தையோ இந்த நம்ம ராமர் பாதம் அப்படிங்கிறத தவிர மிகப்பெரிய அளவுல தமிழ்நாட்டுல ராமருக்கான ஒரு பெரிய இடம் அப்படிங்கிறது கிடையாது. இப்ப அயோத்தி ராமர் கோயிலுங்கும் போது இங்கே மிகப்பெரிய அளவுல ஒரு பேசு பொருளா ராமர் அப்படிங்கிறது மாறி இருக்காரு. இந்த ஒரு விஷயம் தமிழ்நாட்டுல எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
அதெல்லாம் தமிழ்நாட்டில எல்லாம் அது தாக்கத்தை ஏற்படுத்தாது. இது வந்து தென்னாடுடைய சிவனே போற்றினா தென்னாடு வந்து சிவனுடையது. அங்கே எல்லாம் இந்த மாதிரி அட்டூழியக்காரனுங்க இருக்கானுங்கன்னு தான் இறைவன் சிவபெருமான் இந்த பக்கம் பார்த்தாரு. பார்த்து இந்த உத்தரகோசமங்கையில் வந்து உட்கார்ந்தார் அவர். புரியுதா? இந்த ராமர் வந்து இங்கே பேசு பொருளாக ஆக்கப்பட்டது காரணம் கம்பன். கம்பனுக்கு முன்னாலெல்லாம் ராமாயணமெல்லாம் பெருசாக தெரியாது. இவன் இவன் என்ன சொல்கிறான், அங்கே வந்து பீமன் எரிச்ச கல் இருக்குது, இங்கே வந்து அயோத்திங்கிற ஊர் இருக்குது. ஊருக்கு ஆயிரம், ஒவ்வொரு ஊருக்கு எத்தனையோ பேர் இருக்குது, ஊர்களுக்கெல்லாம் பேர் இருக்குது. உடனே அதில் ராமருக்கு சொந்தமாக அது அயோத்தின்னு, அயோத்தி குப்பம்னு ஒரு ஊர் இருந்தாக்கா அது ராமர் பிறந்த பிறகு வைக்கப்பட்ட ஊராக. இப்போ இந்த அவங்க அயோத்தின்னு ஊர் இருக்க, அது ராமர் பிறக்கிறதுக்கு முன்னாலேயே அயோத்தி மாநகர்னு ஒன்று இருந்திருக்குல்ல. இந்த முட்டா பயலுங்க இந்த மாதிரிலாம் இருக்கானுங்க அந்த கட்சிக்குள்ளெல்லாம். அதாவது ராமர் வந்து ராமருடைய பேரை சொல்கிறதுக்கு அயோத்தின்னு தமிழ்நாட்டிலே ஒரு ஊர் இருந்திருக்கு. என்ன இவன் அறிவு, என்ன இவன் ஆராய்ச்சி, இவன் எப்படியாப்பட்ட ஆராய்ச்சியாளனாக இருப்பான். அதாவது விஷ்ணு என்பவனும் இறைவன் கிடையாது, அவன் ஒரு ஆரியன். புரியுதா? நமக்கு வந்து மாலியம்னு ஒன்று இருக்குது. சைவம் மாலியம், சைவம் வைணவம் என்பது நம்முடையது அல்ல, நம்முடையது அல்ல, அது ஆரியர்களுடையது.
வைணவமே நம்மளது கிடையாது. ம்.
சைவம் மாலியம், மாலியம்னா திருமால்.
ம்.
புரியுதா? திருமால். அந்த ஆழ்வார்கள் பாடியதெல்லாம் திருமாலை.
ம்.
12 ஆழ்வார்கள் பாடியது. 4000 திவ்ய பிரபந்தத்தில் 12 ஆழ்வார்கள் பாடியது. மாலே மணிவண்ணா பாடுறாங்கல்ல, அம்மா ஆண்டாளம்மா பாடுறாங்கல்ல, புரியுதா?
ம். ம்.
இந்த விஷ்ணுங்கிறதெல்லாம் பின்னால் வந்தது. யார்? இவனுங்க பண்ண வேலை, ஆரியனுங்க பண்ண வேலை. இந்த ஆழ்வார் 12 ஆழ்வார்களும் தமிழில் பாடினாங்க, தூய தமிழ் பாடல் அதெல்லாம்.
ம்.
அதனால் தமிழகத்தை சேர்ந்தது மாலியம் என்பது, வைணவம் கிடையாது.
ம்.
இந்த வைணவம் பூரா ஆரியன்தான்.
ம்.
அப்போ அவன் ராமர் கோயில் கட்டாமல் என்ன பண்ணுவான்? கட்டணும்னு அலைவான். இங்கே உள்ள உயர் ஜாதிக்காரனுக்கு பூரா பகுத்தறிவு கிடையாது.
ம்.
இந்த உயர் ஜாதிக்காரன் அவன் கூட சேர்ந்துக்குவான். சாமி சொன்னார், சாமி தானே என்ன சொல்கிறான்.
பார்ப்பானை ஐயர் என்ற காலமும் போச்சே, பரங்கியை துறை என்ற காலமும் போச்சேன்னு பாரதியார் பாடினார்.
ம்.
அப்போ கூட இவனுக்கு புத்தி வரலையே. இன்னும் கோயிலில் இருக்கிற சாமிங்கிறான். யார? திருநீர் கொடுக்குறவனை.
ம்.
இந்த மாதிரி இவன் இந்த இடியட் இப்படியே இருந்தான்னாக்கா அவன் ஏன் இவனை ஏமாற்ற மாட்டான்? அவன் பாப்பான், என் கனவுல பகவான் வந்தார், அவரை போய் முதலார போய் பாரு, கட்டி கொடுப்பாரு கோயிலுன்னு சொன்னான்டா அப்படின்னு. அப்படியா சாமி, இருக்கிறதெல்லாம் விற்றுட்டு கோயில் கட்டுவான் இவன்.
ம்.
இந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுறது?
ஆனா சேலத்திலேயே நீங்க சொல்ற மாதிரி அயோத்தி பட்டணம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கிறதாவும், அங்க வந்து இலங்கையிலேருந்து வந்து சீத்தை மீட்டு கொண்டு வரும்போது முதன் முதல்ல இங்கேதான் வந்து அவர் வந்து காட்சி வந்து கொடுத்ததாகவும், அதனாலதான் அயோத்தி பட்டணம் அப்படிங்கிற ஒரு பேரே வந்ததாகவும் எல்லாம் சொல்றாங்க. பட்டாபிஷேக கோலகத்துல அயோத்திக்கு முன்னாடி இங்க பேர் கொடுத்தாங்க.
ஏப்பா நீ நல்லா நல்லா யோசனை பண்ணிப்பாரு. அப்போ ஃப்ளைட்டில் வந்தாரா? இப்போ இலங்கையிலேருந்து முதல் முதல்னு எந்த பக்கம் வந்திருப்பார் சொல்லு?
கடற்கரை வேணா ராமேஸ்வரம் அந்த வழியா தான் வரணும்.
சேலத்துக்கு எப்படி வருவார்? என்ன அப்போ இதை கேட்டுட்டோம் நம்ம மக்கள் இருக்காங்கன்னா இவங்களை என்ன பண்ணுறது? இவனை தான் என்ன பண்ணுறது? முதல் முதல்னு எப்படி எங்கே காட்சி கொடுத்துருப்பாங்க? வந்தால் ராமேஸ்வரத்தில் ராமர் வந்தார், செய்த பிராமணனை கொன்ன பாவத்தை தீர்க்கறதுக்கு ராமேஸ்வரத்தில் என்னமோ மணலில் சிவலிங்கம் பிடிச்சி கோயிலில் வச்சார், கொண்டாரு, சாமி கும்பிட்டாரு.
ம். ம்.
இதுதான் இப்போ திடீர்னு இதெல்லாம் கிளப்புறான் பாரு. திடீர் அயோத்தி பட்டணமெல்லாம் எப்போ இருந்தா அயோத்திதாசர்னு ஒருத்தர் இருந்தார் நம்ம நாட்டில், பெரிய பகுத்தறிவாளர், அறிஞர், சீர்திருத்தவாதி.
ம்.
ராமரை பார்த்து தான் அந்த பேர் வச்சுக்கிட்டார் அவர். அவங்க அப்பா அம்மா வச்சுருக்காங்க. அயோத்தி என்பது அது ஒரு ஊருனுடைய, தமிழ்நாட்டில் எத்தனையோ ஊர் பேர் இருக்குது. கொஞ்சமாவது நினைக்கிறானாமா இவன் சொல்கிறவன்?
ம்.
அயோத்தி குப்பத்தில் மீனுக்காரன் வீட்லையா பிறந்தாரு ராமர்?
ம்.
என்ன இது? அது அயோத்தி பட்டணம், இது அயோத்தி குப்பம், அவ்வளோதானே.
அங்க வந்து பரத்வாஜ் முனிவர் அங்க இருந்ததாவும், அதுக்கு அங்க சேலம் வழியா வரும்போது அவருடைய கோரிக்கைக்கு இணங்க அப்புறம் வந்து இலங்கையில இருந்து வரும்போது ராவனுடைய தம்பியான அவருடைய கோரிக்கைக்கு இணங்க அவர் கொடுத்ததா சொல்லு.
எல்லாமே அம்மா எல்லாமே கதை.
தல வரலாறே அப்படிதான் இருக்குங்கிறாங்க.
அதை தான் சொல்கிறேன், எல்லாம் பொய்க்கதைம்மா.
ம்.
இந்த பிராமணன் எழுதி வச்ச பொய்க்கதை இதெல்லாம். என்னென்னவோ பொய்க்கதை, தலை வரலாறுன்னு சொல்லிட்டு பொய்க்கதை தான் நிறைய எழுதுவாங்க.
ம்.
அதில் அது ஒன்று புரியுதா? ராமர் இலங்கையிலேருந்து நடைப்பயணமாக தான் வந்திருக்கணும். இல்லை கப்பல்லே வந்தால் கூட நாகப்பட்டினம், ராமேஸ்வரம், கப்பலில் வந்தால் நாகப்பட்டினம், அப்போல்லாம் நடந்தே வரலான்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
எது? இலங்கையிலேருந்து ராமேஸ்வரத்துக்கு நடந்தே வரலான்னு சொல்கிறாங்க.
ம்.
எப்போ? ராமர் காலத்தில்.
ம்.
பாலம் வேற கட்டினாருன்னு சொல்கிறாங்க. அப்போ பாலத்து பக்கமாக ராமேஸ்வரத்தில் தான் வந்து இறங்கியிருப்பார். வந்து இறங்கி கோயிலெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கேருந்து அப்படி போயிருக்கார். அவர் ஏன் அப்படி குறுக்க பூந்து அப்படியே போய் சேலத்துக்கெல்லாம் போகிறாரு? நான் கேட்குறேன், என்னான்னு கேட்குறேன். அவருக்கு என்ன பைத்தியமா?
எதுக்கு இந்த பக்கம் போய் அந்த பக்கம் போய் அப்படி போய்? சேலம் எங்கே இருக்குது?
இப்போ அவசர கதியில கோயில் கட்டி முடிக்காம இவங்க வந்து 24ல வந்து கும்பாபிஷேகம் பண்ணியே முடிப்போம் அப்படிங்கிறது அவங்களுடைய ஆட்சி மாற்றம் வருமோ அப்படிங்கிற பயத்தினாலையும் நாங்க தான் வந்து பல வருஷமா அது வந்து வாக்குறுதியா கொடுத்துக்கிட்டே இருக்கோம், தேர்தல் அப்போ எல்லாமே தேர்தல் வாக்குறுதியா, அதனால நாங்களே எங்களுதுல ஆரம்பிச்சு எங்களுதே கட்டி முடிச்சோங்கிற பேருக்காக பாஜக பண்றாங்க. இதுல வந்து ஒரு ஆகம விதி கிடையாது, கடவுளுக்கான ஒரு மரியாதை இல்லை, எதுவுமே இல்லை, அரசியல் பண்றதுக்காக அது பண்றாங்கன்னு சொல்றாங்க.
உண்மைதான். அதாவது இவங்க வாக்கு யாரு கொடுத்தாங்க? நம்மை போன்ற சாதாரண மக்களுக்கு. நம்ம கேட்டோமா ராமர் கோயில்? நம்மை போன்ற சாதாரண மக்கள் வந்து சோத்தையும் தண்ணியும் நினச்சி வாழ்ந்து சாவுறான். இவன் பணக்காரனுக்கே நன்மை. காங்கிரஸ் வந்தாலும் பணக்காரன் தான் வாழ்கிறான், பிஜேபி வந்தாலும் பணக்காரன் தான் வாழ்கிறான். இதில் ஏழை எளியவன் உழைச்சி சாவுறான். அவன் ராமர் கோயிலை கேட்டானா யாருக்கு வாக்குறுதி கொடுத்தார்கள்?
மக்களுக்கு.
மக்களுக்குன்னா எந்த மக்களுக்கு? ஆரியர்களுக்கு. ஆரியர்கள் இந்த நாட்டில் நீண்ட காலம் பிழைப்பதற்கு, இந்த ராமர் கோயிலை காட்டி ராமரை காட்டி வாழ்வதற்கு வாக்குறுதி கொடுத்தாங்க. கொடுத்து இப்போ மோடி காலத்தில் மோடி அடுத்து வருவாரா என்னன்னு ஒரு சந்தேகம் வந்துச்சு. பெரிய சந்தேகம் வந்துருச்சு மோடி மேலே. எங்கெங்கேயோ எல்லா நாடுகள்லையும் போய் மோடியை பற்றி புகழ்ந்து பேசு, மோடியை பற்றி புகழ்ந்து பேசு, நான் உன் நாட்டை பற்றி புகழ்ந்து பேசுகிறேன், நீ என் நாட்டை பற்றி புகழ்ந்து பேசு. எல்லா நாட்டிலையும் பிராமணன் இருக்கான். எது ஆட்சியாளன் அருகாமையிலே இருப்பான்.
ம்.
நம்ம பையன் போகமாட்டான், பயந்துக்கிட்டு கிட்டேயே நெருங்க மாட்டான். ஆனால் இவன் போயிடுவான். எப்படியோ ஒரு கும்பிடு போட்டு உள்ளே போய் உட்காந்துக்குவான் பக்கத்தில்.
ம்.
உட்காந்துக்கிட்டு எழுதி கொடுத்து மோடியை பற்றி பேசு, இந்திரா காந்தியை பற்றி பேசு, சங்கராச்சாரியாரை பற்றி பேசு.
ம்.
சங்கராச்சாரியார் இங்கே உட்காந்துக்கிட்டு யார் அவர் முன்னால் இருந்தார், அவர் அந்தந்த நாட்டிலேருந்து கூப்பிட சொல்லுவாராம் எல்லாரையும்.
ம்.
அவங்கெல்லாம் அப்படியே சங்கராச்சாரியானா யாருக்கு என்ன தெரியும்? இவன் அயல் நாட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும் ஓடி வருவான். இதெல்லாம் இவர்களுடைய வேலைப்பாடு. அது மாதிரி இன்னைக்கு உலக நாடுகள்ல எல்லாம் எல்லா நாட்டிலையும் பிராமணன் இருக்கிறான். இப்போ இந்த ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை 19 நாடு 20 நாடு கொண்டாடுறதுங்கிறான்.
ம்.
இப்போ ராமரை என்னத்துக்கு அங்கே போய் கொண்டாடுவான் இவன்? இந்த தீபாவளி அக்ஷய திருதி எல்லாம் இங்கே கொண்டாடினானே அது மாதிரி. அப்போது இவர்களுடைய நோக்கம் என்ன? உலகத்தையே சுற்றி வளைத்து இந்துவாக்கணும்.
ம்.
அந்த திணிப்பு, அதாவது ஒவ்வொரு இடம் போகிற இடமெல்லாம் தன்னுடைய அந்த எண்ணங்களை, அந்த நடைமுறையை, அந்த கொள்கைகளை தான் உயர்ந்து நிற்பதற்காக திணிப்பான். அது மாதிரி தான் அவனை போய் தீபாவளி கொண்டாட வைக்கிறது, இவனை போய் சரஸ்வதி பூஜை செய்யுங்கிறது, அவனை விநாயகர் சதுர்த்தி செய்யுங்கிறது.
ம். ம்.
இப்போ அட்சய திருதி செய்யுங்கிறான். இப்படியுமா இவனுங்க காலம் பூரா இவர்கள் பிழைப்பதற்கு என்ன வழியோ அதெல்லாம் இவங்க செய்துக்கிட்டு இருப்பாங்க.
இது அரசு நிகழ்ச்சியே கிடையாது, பாஜகதுன்னு கூட சொல்ல முடியாது.
ம்
இது RSS நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, விஸ்வ இந்து பரிஷத் நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி.
ம் ம்
இதுக்கு எப்படி நாங்க போக முடியும் அப்படின்னு எதிர்கட்சியான காங்கிரஸ்ல இருந்து கேக்குறாங்க.
ம்
நிறைய கட்சிகள் வந்து எதிர்கட்சிகள் நாங்க போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி புறக்கணிச்சுட்டாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
எல்லாம் அரசியல் தான், எல்லாமே அரசியல் தான்.
எதிர்கட்சியினர் இப்போ நாங்க வர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சரியான ஒரு விஷயம்னு பாக்குறீங்களா?
அதாவது நான் அதை வந்து இந்த ரெண்டு பேருமே சரியான எதையுமே பண்ண மாட்டாங்க. ரெண்டு பேருமே அவங்கவுங்க ஆதாயத்தை முன்னிறுத்தி தான் பண்ணுவாங்க. எனக்கு இவன் ஒருத்தன் கூட மக்களுடைய நன்மையை நினச்சி எதுவும் பண்ண மாட்டான். இப்போ அத்வானி தான் முதல் முதல் இந்த அயோத்தி பிரச்சனையை பெரிய அளவில் கொண்டு போனது. கொண்டு போன போது காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருந்தது. காங்கிரஸ் ஆட்சியில் இருந்து என்ன பண்ணுச்சு? அத்வானிக்கு உடந்தையாக தான் இருந்துச்சு. புரியுதா? ஒன்றும் எதிர்ப்பெல்லாம் கட்டலை. ராமர் கோயில் கட்டுறதுல காங்கிரஸுக்கும் உடன்பாடு தான். ராமரை கடவுளாக கும்பிட்றதுல காங்கிரஸுக்கும் உடன்பாடு தான். பிஜேபி என்ன நினைக்குதோ அதெல்லாம் காங்கிரஸுக்கும் உடன்பாடு தான். இது வந்து இப்போ தேர்தலுக்காக இந்த நாடகமெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால் இதையெல்லாம் நாம் சிந்திச்சுக்கிட்டு நம்ம பொழுதை வீணாக்கக்கூடாது. எல்லாமே நடிப்பு தான், எல்லாருமே திருடங்க தான் பாடுறாருல இளையராஜாவா கங்கை அமரனா ஒரு பாட்டு பாடுறாரு, எல்லாருமே திருடங்க தான் அப்படின்னு.
எல்லாருமே திருடங்க தான்.
அதான் இது.
தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.